My dear viewers, நான் உங்க கௌசி. சேலம் ரயில்வே ஸ்டேஷன் வழக்கம் போல பரபரப்பா இயங்கிட்டு இருக்கு. ஆனா வழக்கத்துக்கு மாறா பேங்க் அதிகாரிகள், ரயில்வே அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், ரயில்வே போலீஸ்னு இவங்க எல்லாரும் பரபரப்பா ஸ்டேஷனுக்குள்ள வராங்க. எல்லாரும் ரொம்ப கவனமா டிஸ்கஸ் செய்யறாங்க. எல்லாரோட முகத்திலையும் நம்ம செய்ய போற இந்த காரியம் கரெக்டா வரணுங்கிற அக்கறை இருக்கு. எந்த தப்பும் நடந்துடக்கூடாதுங்கிற கவனம் இருக்கு. காரணம், கிட்டத்தட்ட முன்னூத்தி நாற்பது கோடி ரூபாய் பணத்தை சேலத்திலிருந்து சென்னைக்கு அனுப்ப போறாங்க. ஆனா இதையெல்லாம் மீறி எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அது நடந்திருக்கு. ஓடுற ரயில்ல அனைத்து பாதுகாப்புகளையும் மீறி பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. நடந்த சம்பவங்கள் எல்லாம் சினிமாக்கள்ல வர மாதிரி நிஜத்திலையும் நடந்திருக்கு. இந்தியா முழுக்க பேசப்பட்ட ரயில் கொள்ளையை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்ம Life Style Tamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மொத்தம் முன்னூத்தி நாற்பது கோடி ரூபாய் பணத்தை இருநூத்தி இருபது பெட்டிகள்ல பேக் பண்ணி ட்ரெயின்ல அனுப்புறாங்க. அதுக்காக பேங்க் அதிகாரிகள், ரயில்வே அதிகாரிகள், ரயில்வே போலீஸ்னு இவங்க எல்லாரும் கடுமையா உழைச்சி ஒரு திட்டத்தை முடிவு பண்ணி பணத்தை அனுப்புறாங்க. ட்ரெயின் சேலத்திலிருந்து புறப்பட்ட நேரத்திலிருந்து போலீஸ் அதிகாரிகள் பணம் இருக்கிற கம்பார்ட்மெண்ட்டை ரொம்ப கவனமா பார்த்துட்டு இருக்காங்க. ட்ரெயின் எங்கெல்லாம் நிற்குதோ அங்கெல்லாம் இறங்கி இன்னும் கூடுதலாகவே கவனிச்சுட்டு வராங்க. ஆக்சுவலாக ட்ரெயினில் ஜேர்னி பண்ணுற மக்களுக்கு போலீஸோட நடவடிக்கை பற்றி தெரியல. அந்த கம்பார்ட்மெண்ட்டில் பணம் இருக்கும்னு கூட அவங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ட்ரெயின் சென்னைக்கு வருது. ட்ரெயினில் பாதுகாப்புக்காக வந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு நிம்மதி. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ இங்கே எந்த கொள்ளையும் நடக்கலை. அடுத்த சில நிமிடத்தில் இங்கே நடக்க போகிற ட்விஸ்ட்டை பற்றி தெரியாமல் இது வரைக்கும் இங்கே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு மேல் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்குறாங்க. பேங்க் அதிகாரிகள் போலீஸ் பாதுகாப்போட பணம் இருக்கிற கம்பார்ட்மெண்ட்டை திறந்து உள்ளே போகிறாங்க. அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ட்ரெயினோட மேற்கூரையில ஒரு ஆள் உள்ள வர அளவுக்கு ஜன்னல் சைஸுக்கு ஒரு துளை போட்டிருக்காங்க. அதன் வழியே உள்ள வந்து பணத்தை எடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ ட்ரெயின் புறப்பட்ட நேரத்திலிருந்து இப்போ வரைக்கும் போலீஸ் அதிகாரிகள் பாதுகாப்புல தான் பணம் இருக்கிற கம்பார்ட்மெண்ட் டிராவல் ஆயிருக்கு. அப்போ ரூஃப்ல யார் எப்போ எப்படி ஓட்ட போட்டிருக்க முடியும்? நாட்டையே அதிர்ச்சியாக்குன இந்த ட்ரெயின் ராபரி நடந்தது ஆகஸ்ட் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம். பயங்கர பாதுகாப்புக்கு மத்தியில சாத்தியமே இல்லாத இந்த கொள்ளையை யார் செஞ்சிருப்பாங்க? சிபிசிஐடி ஒரு தனிப்படை அமைச்சு விசாரிக்க ஆரம்பிச்சது.
ஏற்கனவே train robbery பண்ணவங்களை ஒரு போலீஸ் டீம் விசாரிக்க ஆரம்பிச்சுது. இன்னொரு டீம் இந்த பணத்தை யார் அனுப்புனாங்களோ அந்த பேங்க் அதிகாரிகள், பாதுகாப்புக்கு வந்த போலீஸ் அதிகாரிகள், ரயில்வே போலீஸ்னு இப்படி எல்லாரையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க. ட்ரெயினோட மேற்கூரையில இருபத்தஞ்சாயிரம் வோல்ட் கரண்ட் ஓடிட்டு இருக்கும் போது கூரையில ஓட்ட போட்டிருக்க முடியாது. அப்போ எந்த இடத்துல ட்ரெயின் நிற்கும் போது ஓட்ட போட்டாங்க? இப்படி டெக்னிக்கலா ராபரி எப்படி நடந்திருக்கும்னு ஒரு டீம் விசாரிக்க ஆரம்பிச்சது. ஆனா எதுவுமே சரியா வரல. போலீஸுக்கு ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுது, இந்த கொள்ளை ஒரு நாள் ஒரு இரவுல நடக்கலை, இது பல நாள் திட்டம். கவனமாக காத்திருந்து செஞ்சு சக்சஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ மூலபலமும் ஆள்பலமும் இருக்க ஒரு டீம் தான் இந்த கொள்ளையை செஞ்சிருக்க முடியும். யார் இந்த டீம்? இந்த டீமோட மாஸ்டர் பிரெயின் யாரு? இப்படி விசாரிக்க ஆரம்பித்த போலீஸுக்கு நாட்கள் ஓடிச்சே தவிர எந்த தகவலும் கிடைக்கல. ஓடிட்டு இருக்க ட்ரெயினில் தொலை போடுறது கஷ்டம், முடியாது. அப்போது ட்ரெயின் ஸ்டார்ட் ஆன இடம் சேலம், வந்து சேர்ந்த இடம் சென்னை. இந்த ரெண்டு இடத்துலையும் இருக்கிற சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்க்குறாங்க. இருந்தாலும் எந்த தகவலும் கிடைக்கல. அப்புறமா விருத்தாச்சலத்தில் ட்ரெயின் அதிக நேரம் நிற்கும். அங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. No use. அடுத்த கட்டமாக செல்போன் டவர்ஸை வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சேலம் டு சென்னை வரையிலான ட்ரெயின் ரூட்ல இருக்கிற செல்போன் டவர்ஸில் ஆப்ரேட் ஆன ஃபோன் கால்ஸை கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. லட்சக்கணக்கான ஃபோன் கால்ஸை ட்ரேஸ் அவுட் பண்ணுறாங்க. அதில் கொள்ளையடிச்ச நாளில் கொள்ளையடிச்ச நேரத்தில் சில நம்பர்லேருந்து அதிக கால் வந்து போயிருக்கிறத நோட் பண்ணுறாங்க. இந்த நம்பர்ஸ் எல்லாமே மத்திய பிரதேசத்தில் இருக்கிற நம்பர்ஸ். இந்த கொள்ளைக்கும் இந்த நம்பர்ஸுக்கும் நிச்சயம் தொடர்பு இருக்குன்னு முடிவு பண்ணுறாங்க. அதில் சில பேரை விசாரிக்கிறாங்க. விசாரிச்சதில் இவங்க எல்லாரும் நார்த்துலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை பார்த்த ஆட்கள்னு தெரிய வருது. இதில் இவங்களுக்கும் இந்த ராபரிக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ தான் இந்த கொள்ளையை கண்டுபிடிக்க இன்னும் ரூட் கிடைக்க ஆரம்பிச்சுது. அதாவது இந்த கொள்ளை நடந்த டேட் அண்ட் டைமில் யூஸ் பண்ண நம்பர்ஸ் எல்லாமே இப்போ ஆக்டிவேட் பண்ணியிருக்க மாட்டாங்க. போலீஸ் ட்ரேஸ் அவுட் பண்ணாலும் சிக்கிடக்கூடாதுங்கிறதுக்காகவே எல்லா நம்பர்ஸும் டீஆக்டிவேட் பண்ணியிருப்பாங்க. கொள்ளை நடந்ததுக்கப்புறம் டீஆக்டிவேட் ஆன நம்பர்ஸ் எல்லாத்தையும் நோட் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த நம்பர்ஸும் மத்திய பிரதேசத்தை சேர்ந்த நம்பர்கள் தான். இப்போ போலீஸ் ஒட்டுமொத்த கவனத்தையும் மத்திய பிரதேசத்தை நோக்கி திருப்புறாங்க. ஒரு ஸ்பெஷல் டீம் மத்திய பிரதேசத்தை நோக்கி பயணிக்கிறாங்க. அங்க விசாரிச்சதுல அந்த கும்பலுக்கும் ட்ரெயின் ராபரிக்கும் தொடர்பு இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்றாங்க.
ஆனா இந்த இடத்துல போலீஸ் டீம் ஒரு சவாலை சந்திக்க வேண்டியிருக்கு. அது என்னன்னா, மத்திய பிரதேசத்துல சில குழுக்கள் ஒரு கிரைமை தனி மனுஷனா செய்ய மாட்டாங்க, ஒரு இன குழுவாதான் செய்வாங்க. ரொம்ப ஈஸியா ஒருத்தரை கைது பண்ணிட்டு வெளியில வர முடியாது. ஒரு அக்யூஸ் மேல கை வச்சா மொத்த ஊரும் ஒன்னா சேர்ந்து கைது பண்ண விடாது. லோக்கல் போலீஸ் கிட்டையும் பெரிய சப்போர்ட் கிடைக்காது. இப்படி ஒரு சிக்கல் இருந்தாலும் அந்த கொள்ள கும்பலை பிடிச்சே ஆகணும். அதுக்காக ஸ்பெஷல் டீம் ரகசியமா உளவு சொல்றதுக்காக அங்க ஆட்களை உருவாக்குறாங்க. அந்த கும்பலை தூக்குறதுக்காக காத்திருந்திருக்காங்க. போலீஸோட காத்திருப்பு வீண் போகல. போலீஸ் வச்ச ஸ்பை மூலமா கொள்ள கும்பலை சேர்ந்தவங்க மத்திய பிரதேசத்தை விட்டு வெளியே வராங்கன்னு தகவல் கொடுக்கறாங்க. போலீஸ் அலர்ட் ஆகி காத்திருக்கு. ஆகஸ்ட் பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த கொள்ள கும்பலை சேர்ந்த ரெண்டு பேர் சென்னை வந்திருக்காங்க. அவங்கள போலீஸ் கைது செஞ்சிருக்காங்க. அந்த இரண்டு பேர் ரோகன், தினேஷ். அவங்கள கைது செஞ்சு விசாரிச்சதுல அந்த ட்ரெயின் ராபரியை நாங்க தான் பண்ணோம்னு ஒத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க போலீஸ் கிட்ட சொன்ன செய்தி ரொம்பவே அதிர்ச்சியா இருந்திருக்கு. அது இதுதான். இந்த கொள்ள கும்பலுக்கு மாஸ்டர் பிரைன் மோகர் சிங். மோகர் சிங் கிட்ட வேலை பார்த்தவங்க தான் இப்ப கைதாயிருக்கிற தினேஷ் மற்றும் மோகன். மோகர் சிங் கூட்டத்தை சேர்ந்தவங்க நாடு முழுக்க இருக்காங்க. கூலி வேலை பார்க்கறது, ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்ட்ல பொம்மை விற்கிறது, அலங்கார பொருள் விற்கிறது, இப்படி மக்களோட மக்களா கலந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களை நாம கொள்ள கூட்டத்தை சேர்ந்தவங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படி இந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க உளவு சொல்லி தான் இந்த ட்ரெயின் ராபரியை அரங்கேற்றிருக்காங்க. ட்ரெயின்ல பணத்தை கொண்டு போறதுக்காக சில நாட்களுக்கு முன்னாடியே பேங்க் ஆபீசர்ஸ் மற்றும் போலீஸ் ஆபீசர்ஸ் சேலம் ரயில்வே ஸ்டேஷன்ல பாதுகாப்புக்காக பிளானிங்ல இருந்திருக்காங்க. அந்த ஆபீசர்ஸ் பேசினதை வச்சியும் அங்க நடந்துட்டு இருந்த நடவடிக்கைகளை வச்சியும் அங்க உளவு வேலையில இருந்த மோகர் சிங் ஆட்கள் அதை கவனிக்கிறாங்க. ட்ரெயின்ல பெரிய அளவுல பணம் கொண்டு போற செய்தியை மோகர் சிங்க்கு தெரியப்படுத்துறாங்க. மோகர் சிங் தன்னோட டீமோட சேலம் வந்து இறங்குறான். சேலம் டு சென்னை ட்ரெயின்ல தொடர்ந்து சில நாட்கள் பயணம் செஞ்சிருக்கான். ட்ரெயின் எந்த ஸ்டேஷன்ல நிற்கும், எவ்வளவு நேரம் நிற்கும், எங்க ஃபாஸ்டா போகும், எங்க ஸ்லோவா போகும், தண்டவாளத்துல எங்க வேலை நடக்குது, இப்படி ட்ரெயினோட எல்லா மூமெண்ட்ஸையும் கணக்கெடுத்திருக்காங்க. பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு திட்டம் ரெடி. சேலம் டு சென்னை போற இந்த ட்ரெயின் விருத்தாசலம் வரைக்கும் டீசல் இன்ஜின்ல தான் இயக்கப்படுது. விருத்தாசலத்துக்கு அப்புறம் எலக்ட்ரிக் இன்ஜினுக்கு மாத்திடுறாங்க. இங்கிருந்து ட்ரெயின் கூரையில இருபத்தஞ்சாயிரம் வோல்ட் கரண்ட் கேபிள் பாஸ் ஆகும். ஸோ விருத்தாச்சலத்துக்கு அப்புறம் ட்ரெயினோட மேற்கூரையில ஓட்ட போடுறதுங்கிறது சாத்தியமே இல்லாத ஒன்று. சின்ன சேலத்திலிருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல விருத்தாச்சலத்துக்கு ட்ரெயின் வந்து சேரும். இந்த டிஸ்டன்ஸ் தான் மேற்கூரையில ஓட்ட போடுறதுக்கான சரியான இடம். இந்த இடத்துல தான் தண்டவாளத்துல வேலையும் நடந்துட்டு இருக்கு. ட்ரெயின்ல பணத்தை ஏற்றி விட வேண்டிய நாள் வந்துச்சு. இருநூத்தி இருபது பெட்டிகள்ல முன்னூத்தி நாற்பது கோடி ரூபாய் பணத்தை பேங்க் அதிகாரிகள் போலீஸ் பாதுகாப்போட ஏத்திட்டு இருக்காங்க.
பணம் இருக்கிற கம்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்துல பாதுகாப்புக்காக போலீஸ் ஆபீசர்ஸ் பக்கத்து கம்பார்ட்மெண்ட்ல இருந்திருக்காங்க. ட்ரெயின் சேலத்திலிருந்து புறப்பட்டு அயோத்தியா பட்டணம், வாழப்பாடி, ஆத்தூர், சின்ன சேலம் வந்தடைஞ்சிருக்கு. சின்ன சேலத்துல தண்டவாளத்துல வேலை நடந்துட்டு இருந்ததுனால ட்ரெயின் மெதுவாக தான் போயிட்டு இருந்திருக்கு. இந்த இடத்துல காத்துட்டு இருந்த மோகர் சிங் குரூப் ஐந்து பேர் ட்ரெயின்ல ஏறினாங்க. ட்ரெயின்ல பெட்டிகளுக்கு நடுவில் இருக்கிற கேப்ல கம்பிகளை பிடிச்சி ட்ரெயினோட மேற்கூரையை வந்து சேர்றாங்க. முன்னூத்தி நாற்பது கோடி பணம் இருக்கிற கம்பார்ட்மெண்ட்டோட மேற்கூரையை பேட்டரியால எங்கிற கற்றை வச்சு தொலை போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஓடுற ட்ரெயின்ல தொலை போட்டுட்டு இருக்க மோகர் சிங் குரூப்புக்கு இப்போ ஒரு டாஸ்க் இருக்கு. ட்ரெயின் விருத்தாசலம் போகிறதுக்குள்ள தொலை போடணும். உள்ளே இறங்கி பணத்தை எடுத்துக்கிட்டு வெளியவும் வரணும், தப்பிச்சும் போகணும். இப்போ தொலை போட்டாச்சு. அந்த டீம்ல இருந்த ரெண்டு பேர் உள்ள குதிக்கிறாங்க. இருநூத்தி இருபது பெட்டிகள்ல இருக்க முன்னூத்தி நாற்பது கோடி எடுத்துட்டு போக ஆசைதான், ஆனா முடியாதே. அதனால மரப்பெட்டிகளை உடைச்சி அவங்க கொண்டு வந்த லுங்கிக்குள்ள பணத்தை அள்ளி போட்டுட்டு மேலே வந்திருக்காங்க. அந்த பணத்தோட மதிப்பு கிட்டத்தட்ட ஐந்தே முக்கால் கோடி. இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் இருக்கிறது அவங்களுக்கு தெரியல. அந்த ட்விஸ்ட் என்னன்னு நான் அப்புறமா சொல்றேன். லுங்கிகள்ல மூட்டை மாதிரி கட்டின பணத்தை விருத்தாசலம் வரதுக்கு முன்னாடியே பிரிட்ஜ் பக்கத்துல தூக்கி போட்டிருக்காங்க. அங்க ஏற்கனவே மோகர் சிங் ஆட்கள் வெயிட்டிங்ல இருந்திருக்காங்க. ஸ்டேஷன் வரதுக்கு முன்னாடியே ட்ரெயின் ஸ்லோ ஆகும் போது கொள்ளையடிச்ச கும்பல் குதிச்சு தப்பிச்சு போயிருக்காங்க. பணத்தை தூக்கி போட்ட இடத்துல காத்திருந்த கும்பலோட வேன்ல தப்பிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் இப்போ போலீஸ்ல மாட்டிருக்காங்க. நான் இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது ஒரு ட்விஸ்ட் அல்ல, ரெண்டு ட்விஸ்ட். மொதல் ட்விஸ்ட், அவங்க கொள்ளையடிச்ச பணம் எல்லாமே ஏதோ ஒரு வகையில டேமேஜ் ஆன நோட்டுகள். அதாவது கிழிஞ்ச நோட்டுகளை பேங்க்ல கொடுத்து மாற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிழிஞ்ச நோட்டுகள் தான் அவங்க கையில கிடைச்சிருக்கு. இது மோகர் சிங் டீமுக்கு கிடைச்ச மொதல் அடி. அடுத்ததா அரசாங்கம் கொண்டு வந்த டிமானிட்டேஷன். ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாதுன்னு அறிவிச்சதுனால அந்த டீமுக்கு பேர் அதிர்ச்சியா இருந்திருக்கு. பெரும் ஏமாற்றமும் அடைஞ்சிருக்காங்க. இது அந்த டீமுக்கு கிடைச்ச ரெண்டாவது அடி. டிமானிட்டேஷன் பண்ணதுனால கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை வெறுத்து போய் தீயிட்டு கொளுத்திருக்காங்க. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயிருச்சு. இப்போ மோகர் சிங் மற்றும் அவனோட ஆட்கள் வேறு சில குற்ற வழக்குகளையும் தண்டனை வாங்கி கைதிகளா இருக்காங்க. இந்த சம்பவத்தை பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம லைஃப் ஸ்டைல் தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ யார் பார்ப்பாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. லைஃப்பை பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இது மற்றவங்களுக்கு லைஃப்பை பத்தி தெரிஞ்சுக்க ஈஸியா இருக்கும். அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க கௌசி.